வந்து பாயாசம் ரெடிமேட் ரெடிமேட் பாயாசம் தான். ரெடிமேட் பாயாசம் செஞ்சிட்ருக்கோம். எங்கள் மாமாவுக்கு இன்றைக்கி வந்து ஹாப்பி பர்த்டே. நாங்கள் ஒன்றும் இன்றைக்கி அதுக்கு செய்யலை. காலையில் அவர் வேலைக்கு போயிட்டார். அதனால் மதியம் வந்தோடனே சாப்பிட சொல்லலான்னு பாயாசம் பண்ணிகிட்ருக்கேன். அவசரனால ரெடிமேட் பாயாசம் வாங்கி செய்கிறேன். பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாயாசம் ரெடி பண்ணி வச்சிடலாம், மத்தியானம் வந்தாங்கன்னா ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்குவாங்க அப்படிங்கிறக்காண்டி செஞ்சிட்ருக்கேன். பாருங்கள், ரெடிமேட் பாயாசம்னால சீக்கிரம் வேலையாயிரும். அவசரத்துக்கு நாங்கள் ஒன்றும் பண்ணலை. எங்கள் மாமா பிறந்த நாளுக்கு கேக்குக்கு எதுவும் வாங்கலை. கோயில் மட்டும் அவர் போக சொல்லிட்டு வேலைக்கு போக சொல்லியாச்சு. அதனால் வரப்போ மத்தியானம் பாயாசம் மட்டும் கொடுத்துடலாம். எங்களோட வீடியோ டெய்லி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. டெய்லி வீடியோ போடுறோம், மறக்காமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.